தேசிய தலைவரினுடைய படை நடந்த தேசிய மக்கள் சக்தி நடக்க வேண்டும் என்று ஒரு சிலர் என்று வடகு கிழக்கிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய சுய ரூபத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து காட்டி அடுத்த பொங்கல் கடையில நாங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்றதை சொல்லி முன்வரிசையிலே அமர்ந்திருந்து உங்களுடைய வரவேற்பு நடனத்தை வரவேற்பு நடனம் நடந்த பொழுது அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருந்தன அந்த பாடல்லே ஒரு வரி ஒன்று இருந்தது தேசிய தலைவரின் படை நடந்த இடம் என்று நிறைய சிலர்கள் கேட்டிருக்கும் தேசிய தலைவரின் படை நடந்த இடம் என்று சொல்லப்பட்டது ஆனா இன்றைக்கு எங்களுடைய ஒரு சிலருடைய விருப்பம் தேசிய தலைவரினுடைய படை இடத்திலே தேசிய மக்கள் சக்தி நடக்க வேண்டும் என்று ஒரு சிலர் என்று வடகு கிழக்கிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது நாங்கள் அனுமதிக்க போவதும் இல்லை நான் இந்த சொல்கிறேன் என்று சொன்னால் நான் நேற்றைய தினம் கூட பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது ஜனாதிபதி அவருடைய ஒரு சில நான் உங்களை பாராட்டியிருந்தான் ஏனென்றால் அவர் சொல்லுகின்றார் வேற எந்த ஒரு ஜனாதிபதியின் இந்த நாட்டிலே சொல்ல இல்லை பிக்குமேர் வந்து விகாரிகள் கட்டுவது ஒரு அடாவடியான ஒருபடியும் பொருத்தடையும் அதை செய்ய தேவையில்லாத அதுக்கு நாங்கள் பாராட்டி இருக்கிறோம் ஆனால் அவர் அவர் நாட்டினுடைய ஜனாதிபதி கடந்த காலத்திலே எதிர்கட்சியில இருந்த கால பகுதியிலே அவ்வாறான கருத்தலை சொல்லியிருந்தால் நாங்கள் வரவேற்றிருக்கிறோம் ஏன்னா அவருடைய கையில இருந்து அதிகாரம் இருந்திருக்கவில்லை இருக்கவில்லை அந்த நேரத்தில் தற்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இவ்வாறான கருத்தலை மாத்திரம் சொல்வதூடாக எங்களுடைய மக்களுடைய மனங்களை தொடர்ந்தும் தான் கவரலாம் மக்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தான் எடுக்கலாம் என்று அவர் நினைத்தால் அது தவறான ஒரு முடியும் என்றதே இந்த நான் சுட்டிக்காட்ட வேண்டும் மிக முக்கியமாக தை பிறந்தால் வலி பிறக்கும் எங்களுடைய பெருந்தலைவர் சம்மதன் ஐயா பொங்கலுக்கு தீர்வு வரும் தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றெல்லாம் ஒரு காலப்பகுதியிலே சொன்னார் இது சம்பந்தமாக பலர் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள் இன்று காலையிலேயும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஐயா அந்த சொன்னதனுடைய அந்த சொன்ன விடயத்தை அவர் சொல்லியிருந்தார் ஆனால் சம்மதன் ஐயா அவர்கள் இந்த கால பகுதியிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் போல அடுத்த தை பிறக்கிறதுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் என்று சொல்ற அளவுக்கு நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால் அந்த நேரத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது அரசியல் தீர்வு எட்டக்கூடிய வகையான நகர்வு நடந்து கொண்டிருந்தது நல்லாட்சி கால பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கவில்லை எங்களுடைய மதிப்புக்குரிய சிறுநேசன் சார் அவர்கள் கோடீஸ்வரன் ஐயா இருக்கிறார்கள் அவர்கள் இந்த விடயத்திலே ஒரு அரசியல் கொண்டு வருவதிலே அவர்கள் செயல்பட்டார்கள் அந்த அரசாங்கம் இருந்த கால பகுதியிலே குறைந்தபட்சம் அடுத்த தை பிறகு எங்களுக்கு பொங்கலுக்குள் ஒரு தீர்வு வரும் தீபாவளி குறித்த ஒரு தீர்வு வரும் என்று சொல்ற அளவுக்கு நம்பிக்கை இருந்தது ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் கீழே அந்த அரசியல் தீர்வை நாங்கள் அடைய வேண்டிய அந்த அரசியல் தீர்வை அடைவதற்காக எந்த ஒரு நடவடிக்கை இந்த ஒரு வருடமாக தேசிய மக்கள் சக்தி எடுக்கவில்லை என்று பகிரங்கமாக நாங்கள் சொல்லலாம் மாகாண சபை தேர்தல் கூட இந்த வருடம் நடத்தி நடத்தியிருக்க வேண்டிய மாகாண சபை தேர்தல் கூட இன்னும் ஒரு பாராளுமன்ற தெரிவு குழு ஒன்றை நியமித்து இனிதான் எந்த முறையிலே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றதைப் பற்றி ஆராய்ச்சி செய்ய போறார்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதை பற்றி குழு ஒன்றை நியமித்து மாகாண சபை தேர்தல் நடக்கிறது என்ற கேள்விக்குழு ஒன்று கேள்விக்குறி என்று இருக்கின்றது சரி நீங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை புதிய அரசியலமைப்பை கொண்டு வரவில்லை ஆனால் தமிழர் பிரதேசத்திலே கடந்த அரசாங்கங்கள் செய்ததை போல அவர்களையும் கூட மோசமான அளவிலே சில தமிழ் தமிழ் மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை இந்த அரசாங்கம் எடுத்துக் கொண்டிருக்கின்றது ஜனாதிபதி பேசுகிறார் யாழ்ப்பாணத்திலே பாராட்ட வேண்டியவுடன் நாங்களும் பாராட்டுறோம் ஆனா செயல்பாடுகளிலே செயல்பாடுகளிலே தமிழ் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்துக் கொண்டிருக்கின்றது மிக முக்கியமான ஒரு மிக சிறந்த உதாரணம் திருவண்ணாமலையிலே இந்த புத்தர் சிலை விவகாரம் அதிலே சம்பந்தப்பட்ட ஒரு சிலரை கைது செய்து நான் நினைக்கிறேன் அவங்க விளக்குமறையில் இருக்கிறார்கள் விடுவிச்சிட்டாங்களா இல்ல இருக்கிறாங்க பத்து பேர் ஆனா அந்த சில அங்கு தான் இருக்கின்றது சில அங்கு இருக்கின்றது கரையோர பாதுகாப்பு பிரிவினுடைய அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக ஒரு சிலை அமைத்ததுக்கு ஒரு கட்டிடம் கட்டினதுக்கு பத்து பேரை விளக்குமறையில் வைக்கிறார் ஆனா சிலையாக இல்லை அதிலே நான் நிறைய பகிரங்கமாக சொல்லலாம் இந்த விஷயம் எங்களுடைய பொதுச் செயலாளர்களுக்கும் ஒரு பங்களிப்பு ஒன்று இருக்கின்றது என்னென்னு சொன்னால் இரவு ஒன்பது பத்து மணி அளவிலே நான் நினைக்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்து பல இளைஞர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து இந்த விடையின் சம்பந்தமாக இது ஒரு பதட்டமான நிலை வருகின்றது என்று சொல்லிதான் நான் பொதுச் செயலாளருடைய இல்லத்திலே தான் அந்த நேரத்திலே அவருடன் உரையாறிக் கொண்டிருந்தேன் அப்ப நான் சீனியர் டிஐஜி எடுத்து பார்த்தேன் ஆன்சர் இல்லை இப்படி அப்படி ஒரு ஒரு ஆக போலீஸ் மாதிரி இருக்கிறது அவர் நாட்டிலே இல்லை என்று சொன்னார்கள் அதனை தொடர்ந்து நான் வந்து போலீஸ் அதுக்கு யாரு சீனியர் ஐஜியும் இல்ல போலீஸ் மாதிரி போலீஸ் பாதுகாப்பு அமைச்சருக்கு எடுத்துறாரு எடுத்து அவர்கள் சொன்ன நான் இப்படி ஒரு பிரச்சனை போகின்றது குடியிருத்துகளில திருவண்ணாமலையில ஒரு கலவரம் ஆக போகின்றது இந்த சிலை விவகாரம் ஒரு மிக முக்கியமான விவகாரம் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு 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 தமிழ் மக்களை ஒரு பதட்டத்துக்குள்ள தள்ளி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகிறீர்கள் சொல்லி ஒரு அரை மணி தேர்தல வந்து அந்த சிலையை அகற்றினார்கள் நான் பொதுச் செயலர்கள் சொன்னு பரவாயில்லை அமைச்சராக சொன்னவுடன் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு எடுத்து கௌரவ பொதுச் ஒன்றை போட்டு விடுங்க அவர் உண்மையா நான் சொன்ன உடனே நன்றி சொல்லுங்க ஒரு நன்றி ஒன்று பதவி பதவி பதிவு போட்டதான் மிச்சம் அது தென்னிலங்கையிலே பெரிய ஒரு பூதாரமாக மாறிவிட்டது இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்லிதான் அந்த சிலையை ஆகினது இந்த புத்தர் சிலை எல்லாம் அகற்றுறது இந்த என்பிபி அரசாங்கம் செய்திருக்க கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது ஆக இன்று வரைக்கும் அந்த சிலை தான் இருக்கின்றது சிவுல்லோயா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே மஹிந்த ராஜபக்சே காலப்பகுதியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதை கொண்டு வரது முயற்சித்தார்கள் இன்று அந்த கிவுல்லோயா திட்டத்தின் ஊடாக வவுனியா பிரதேசத்தில் இருக்கிற மக்களுடைய விவசாய நிலங்களை முழுமையாக அழித்து மணலாறு பிரதேசத்திலே புதிய புதிய குடியேற்றங்களை உருவாக்குறதுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டமிட்டபடி அதை செய்வதற்கான நடவடிக்கை பாராளுமன்ற வளாகத்தில் நடந்திருச்சு எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களும் ரவீகர் ஐயா அந்த கூட்டத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிட்டார்கள் இவர்கள் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க என்றால் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் எப்படி புதிய குடியேற்றங்களை உருவாக்குகிறது அரசு அதிகாரிகளும் அரசு அமைச்சர்களும் ஒரே மேசையில இருந்து கியூலையா திட்டத்தின் தண்ணியை நாங்கள் கொண்டு வந்து எப்படி புதிய சிங்கர குடியேற்றங்களை உருவாக்கலாம் என்றும் மாவட்டம் தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை அதுவும் செய்தியில பார்த்திருப்பீங்க ஒரு ஒரு சில தவிசாதர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த தொல்பொருள் காரண பதாகை போட விடல இன்னொரு தவிசாத போட்ட பதாகையை புடுங்கி குப்பை டிராக்டர் கொண்டு எடுத்துட்டு போயிட்டார் ஆனால் தொல்பொருள் என்ன செய்யப்படாது மட்டக்களப்பு மாவட்டத்தை மாத்திரம் அறுநூறு அதிகமான நானக்கன் குச்சவெளி அதுலேயே குச்சவெளியும் திருவண்ணாமலை தொல்பொருளால் நல்ல பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டம் மதிப்புக்குரிய கோதாசன் ஐயாட்ட கேட்டா உடனே சொல்லுவார் எத்தனை தொல்பொருளிடம் இடம் இருக்கு எத்தனை இடத்துல புதுசா விஹார காட்டி இருக்கிறார் அழகாக சொல்லுவார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே முப்பத்தி ஒன்பது புதிய விஹாரம் இருக்க ஜனாதிபதியை சந்திச்ச பிறகு சொன்னார் ஜனாதிபதிக்கும் அது தெரியாம இருந்தது நானக்கன் கோதாசன் ஐயா சொன்னா பிறகுதான் ஜனாதிபதிக்கு தெரியும் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்குள்ள முப்பத்தி ஒன்பது விகார காட்டில் நேரம் இந்த நாட்டிலே அரசாங்கம் ஆனா இப்ப தொல்பொருள் மட்டக்களவை மாவட்டத்திலே புதிய அறுபது இடங்களை இனம் கண்டு அதிலே அந்த தொல்பொருள் இடங்களாக அதை அடையாளப்படுத்தினால் அதுக்கு பிறகு மக்களும் கோயிலாது அதுலேயே ஒரு சின்ன ஒரு ஒரு செய்தல் கூட நீங்கள் அகற்ற முடியாத அளவுக்கு அந்த நிலவரம் மாறிவிடும் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலே நாங்கள் உதாரணங்களை கொண்டு போலாம் தமிழ் மக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதை பற்றி ஒவ்வொரு மாவட்டத்திலே நாங்கள் உதாரணங்களை சொல்லி போன அந்த வகையிலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இலங்கை தமிழரசு கட்சி இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்களாக முகம் கொடுத்து இந்த நாட்டில எங்களுடைய என்னுடைய நம்பிக்கையை நாங்கள் இழந்து நாங்கள் வாழ முடியாது நாங்கள் நம்பிக்கையுடன் அடுத்த இடையில சொல்ற மாதிரி சொல்லி அடுத்த இடையில அரசியல் இடையில நான் நினைக்கின்றேன் இந்த தேசிய மக்கள் சுயரூபத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து காட்டி தமிழ் மக்களை இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை கண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும் என்றது அந்த கோஷத்திலே இலங்கை தமிழக கட்சியில் இன்னும் அதிக அளவான மக்களை வினைத்துக் கொள்ளும் மேலே அடுத்த கடையில் நாங்கள் செய்து முடிக்க வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்